கர்த்தருடைய கிருபை மட்டும் கர்த்தருடைய பிள்ளைகிட்ட இல்லைன்னாச்சுன்னா இன்னைக்கு அவங்க எங்கேயோ போயிடுவாங்க. அது வந்து அந்த தேவனுடைய கிருபை தான் நம்மளை நினைச்சது தாங்குது எல்லா விஷயத்திலுமே. கர்த்தருடைய கிருபை தான் நம்மளை பாதுகாக்குது. கர்த்தருடைய கிருபை தான் நம்மளை தாங்குது, மீட்டெடுக்கிறது அவருடைய கிருபை தான். அவர் கிருபை இல்லைன்னா ஒண்ணுமே இல்லை, கிறிஸ்தவ வாழ்க்கையில் ஒண்ணுமே இல்லை. ஆனா ஆண்டவர் நம்ம பக்கம் வலது பக்கத்துல இருக்கிறார். வலது பக்கத்துல இருக்கிறதுனால தாவீது ராஜா சொன்னது போல, கர்த்தருக்கு முன்பாக வைத்திருக்கிறேன், அவர் என் வலது பரிசத்தில் இருக்கிறபடினால் நான் அசைக்கப்படுகிறேன்னு சொன்னது போல, நம்ம அசைக்கப்படுற மாதிரி பல பிரச்சனைகளையும் சாத்தான் கொண்டு வந்துகிட்டு இருக்கிறான். பிசாசுன்னு சொல்ல முடியாது, சாத்தான் கொண்டாரான். பிசாசுக்கு தலைமை சாத்தான் பல பிரச்சனைகளை என்ன செய்யறான், கொண்டு வந்து ஒண்ணும் தெரியாத மாதிரி அடிச்சு களையிறான். ஆனால் கர்த்தருடைய கிருபை தான் நம்மளை தாங்குது. அந்த சாத்தானுடைய வல்லமைக்கெல்லாம் அப்பால் பட்டது நம்ம ஆண்டவருடைய வல்லமை. அவர் சர்வ வல்லமுள்ள தேவன். சாத்தானை காலிகளை நசுக்கிட்டார் ஆண்டவர். அவனுடைய பொல்லாத நடிப்புகள், அந்த பிசாசு அவன் சாத்தான் போடுற நடிப்பு இருப்பாருங்க, பயங்கரம். அதனால கர்த்தருடைய கிருபை நாடுங்க. ஏசப்பா உங்க கிருபை எனக்கு வேணும் ஏசப்பா, உங்க கிருபை தான் எனக்கு முக்கியம்ப்பா அப்படின்னு கேளுங்க. உங்க கிருபைதான் என்னை தாங்குகின்றது, உங்க கிருபைதான் என்னை நடத்துகின்றது, உங்க கிருபைதான் என்னை தாங்குகின்றது, உங்க கிருபைதான் என்னை நடத்துகின்றது. கிருபையே கிருபையே மாறாத நல்ல கிருபையே, கிருபையே கிருபையே மாறாத நல்ல கிருபையே. உடைக்கப்பட்ட நேரத்திலெல்லாம் என்னை உருவாக்கின கிருபை இது. உடைக்கப்பட்ட நேரத்திலெல்லாம் என்னை உருவாக்கின கிருபை இது. கிருபையே கிருபையே மாறாத நல்ல கிருபையே, கிருபையே கிருபையே மாறாத நல்ல கிருபையே. சோர்ந்து போன நேரத்தில் எல்லாம் என்னை சூழ்ந்து கொண்ட கிருபை இது. சோர்ந்து போன நேரத்தில் எல்லாம் என்னை சூழ்ந்து கொண்ட கிருபை இது. கிருபையே கிருபையே மாறாத நல்ல கிருபையே, கிருபையே கிருபையே மாறாத நல்ல கிருபையே.
மலைகள் எல்லாம் விலகி போனாலும் என்னை விட்டு விலகாத கிருபை இது. மலைகள் எல்லாம் விலகி போனாலும் என்னை விட்டு விலகாத கிருபை இது. கிருபையே, கிருபையே, மாறாத நல்ல கிருபையே. கிருபையே, கிருபையே, மாறாத நல்ல கிருபையே. ஒன்றுமில்லா நேரத்தில் எல்லாம் எனக்கு உதவி செய்த கிருபை இது. ஒன்றுமில்லா நேரத்தில் எல்லாம் எனக்கு உதவி செய்த கிருபை இது. கிருபையே, கிருபையே, மாறாத நல்ல கிருபையே. கிருபையே, கிருபையே, மாறாத நல்ல கிருபையே. ஊழியத்தின் பாதையில் எல்லாம் என்னை உயர்த்தி வைத்த கிருபை இது. ஊழியத்தின் பாதையில் எல்லாம் என்னை உயர்த்தி வைத்த கிருபை இது. கிருபையே, கிருபையே, மாறாத நல்ல கிருபையே. கிருபையே, கிருபையே, மாறாத நல்ல கிருபையே. உங்க கிருபைதான் என்னை தாங்குகின்றது. உங்க கிருபைதான் என்னை நடத்துகின்றது. உங்க கிருபைதான் என்னை தாங்குகின்றது. உங்க கிருபைதான் என்னை நடத்துகின்றது. ஆண்டவர்கிட்ட கிருபை கேளுங்க. ஏசப்பா, உங்க கிருபை எனக்கு வேணும்னு சொல்லுங்க. இந்த ஆவிக்குரிய வாழ்க்கையில ஏசப்பாவுடைய பாதையில நம்ம நடக்கும்போது வாழ்க்கையில கர்த்தருடைய கிருபை நமக்கு வேணும். அவருடைய கிருபை தான் நம்மளை தாங்குது. அவர் கிருபை நம்ம கண்டிப்பா வேணும். ஆண்டவருக்கு பின் நம்ம போனோம்னா பிசாசு வந்து எந்த பக்கத்துல போனோம்னா எந்த இடத்துல நிக்கானே தெரியாது. பயங்கரமா அவன் வேஷம் போட்டு நிக்கிறான், நடிச்சுக்கிட்டு ஒண்ணும் தெரியாத மாதிரி ஆக்ட் பண்ணிக்கிட்டு இருக்கான். அந்த பிசாசின் கிரியை அழிக்கப்பட வேண்டுமானால் கர்த்தருடைய கிருபை என்ன செய்யணும்? உங்களுக்கு எனக்கு வேணும். அதனால ஏசப்பாவுடைய கிருபையை நீங்க பெற்றுக்கொள்ளுங்க. ஏசப்பா கிருபைக்குள்ள நீங்க இருந்துக்கோங்க. ஆண்டவருடைய கிருபை விட்டு வெளியே வந்துடாதீங்க. இந்த உலகத்துல என்ன நடக்குதுன்னு யாருக்கும் தெரியாது. அதனால கர்த்தருடைய கிருபைக்குள்ள இருந்துக்கோங்க. ஏசப்பா ரத்தத்துக்குள்ள இருந்துக்கோங்க. ஏசப்பாவுடைய பாதுகாப்புக்குள்ள இருந்துக்கோங்க. அவர் தான் நம்ம பாதுகாப்பு. அவரோடு பேசிக்கிட்டே இருங்க. கர்த்தர் நம்மளை ஆசீர்வதிப்பார். ஆமென்.